மனம் என்பது சிந்திக்கக்கூடிய தன்மை மட்டும் இல்லை. நீங்கள் பார்க்கறதும் கேட்கறது, சுவாசிக்கிறது, பேசுறது, உடல் மூலமாக அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மனம்தான் காரணமாக இருக்கிறது. இந்த ஐந்து புலன்கள் வழியாக சேகரித்த நிகழ்ச்சிகளை, அதாவது பதிவு செய்த நிகழ்ச்சிகளை நம்முடைய மூளையானது சிந்திப்பதற்காக பயன்படுத்துகிறது. சிந்தனை செய்து சிந்தனை செய்து இந்த ஐந்து புலன்கள் வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மனதை ஒரு நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கை கல்விதான் இது. மனிதர்களால் மட்டும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தான் தியானம். தியானம் செய்பவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களிலும் தொழில்களிலும் தனித்துவமாக விளங்குவார்கள். காரணம், அவர்களுக்குள் ஜீவகாந்த ஆற்றல் பெருக்கம் ஏற்படுகிறது. அன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என்பதை உணர்ந்த சித்தர்கள், மகான்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்தது தான் தியான பயிற்சி. தியான பயிற்சியை செய்பவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழில்களில், காரியங்களில் முதன்மையாக மனிதர்களாக திகழ்கிறார்கள். இலவசமாக தியான பயிற்சி வகுப்பு இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நடைபெறுகிறது. சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் உங்கள் சிவமுருகன். நன்றி, மகிழ்ச்சி.